வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் சுக்கா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நல்லா எலும்பே இல்லாத மட்டனாக எடுத்துக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ வந்து மட்டன் எடுத்துருக்கோம். நல்லா எலும்பு இல்லாத மட்டனாக எடுத்து நல்லா இப்படி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை ஒரு குக்கரில் மாற்றி வேக வச்சுப்போம். இப்போ மட்டன் ஒரு குக்கரில் வந்து இந்த ஹாஃப் கேஜ் மட்டன் சேர்த்துப்போம். மட்டன் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி. தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக தனியா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துட்டு
கொஞ்சம் தண்ணி சேர்த்து
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. நல்லா ஒரு நல்லா மட்டன் வந்து சாஃப்டாக வெந்திருக்கணுங்க. இதோட சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சுப்போம். நல்லா மட்டன் வந்து ஒரு ஏழு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மட்டன் எல்லாம் ஒரு ஏழு விசில் விட்டு வெந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, நான் வச்ச தண்ணி கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி வச்சு கறியிலேருந்து வரணும் தண்ணி, அதுக்கு இது கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகமும் ஒரு நாலு மிளகும் இதுலேயே இருக்குது சேர்த்துக்கலாம். ஒரு கொஞ்சம் வந்து சோம்பு கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்துப்போம். ஜீரகமும் கொஞ்சம் சோம்பும் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வறுபட்டோன்னே நான் வந்து கரம் மசாலா பொடி சேர்க்கறனால வெறும் ஜீரகம் சோம்பு மட்டும்தான் வறுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து கரம் மசாலா பொடி இல்லாட்டி போட பிடிக்காட்டி இதோட பட்டை கிராம்பு ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ ஜீரகம் சோம்பு நல்லா வ வறுப்பட்டுருச்சு. ஆறுனதுக்கப்புறம் இதை பொடி பண்ணிக்குவோம். இப்போ வந்து கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு குட்டி பட்டை தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா கரம் மசாலா பொடி போடுறதுனால அதிகம் சேர்க்கல. முழுசாக ஒரு குட்டி பட்டை ஒரு கிராம்பு ஒன்று சேர்த்துட்டு இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது இதில் சேர்த்து நல்லா வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கட்டும். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். இன்னும் கொஞ்ச நேரம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து மட்டன் சேர்த்துப்போம். வேக வச்ச மட்டன் இதை சேர்த்துக்கலாம்.
நல்லா என்ன பண்ண, இந்த இருக்கிற தண்ணி வந்து நல்லா சுண்டி வரட்டும். இப்போ வந்து கரம் மசாலா பொடி வந்து அரை ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா பொடி அரை ஸ்பூன் சேர்த்து நான் வந்து ஒரு கால் மூடி லெமன் புழிஞ்சிருக்கோம். நான் கொஞ்சமா லெமன் புழிஞ்சுக்கிறோம். நீங்க வேணுமா தக்காளி டேஸ்ட் பிடிச்சா தக்காளி டேஸ்ட் கூட சேர்த்துக்கலாம். புளிப்புக்கு வந்து லைட்டா லெமன் மட்டும் கொஞ்சமா புழிஞ்சுக்கோங்க. நீங்க லெமன் இல்லாட்டி தக்காளி கூட கறி வேக வச்சோம்ல, அந்த ஸ்டேஜ்ல தக்காளியை குட்டி குட்டியா கட் பண்ணி அதோட சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். நல்லா இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடணுங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம அந்த ஜீரகமும் மிளகு இதெல்லாம் நுணுக்கி வச்சுக்கோம்ல, சோம்பெல்லாம், இதுல வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துப்போம். நீங்க அதிகமாக வாசனை பிடிச்சாலும் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம சிம்பிளான ஈஸியான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஈஸியான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.